மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். டில்லியில் பிப்ரவரி 5ஆம் தேதி சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிறது. போட்டி போட்டுக்கொண்டு மூன்று முக்கிய பிரதான கட்சிகள் மக்களுக்காக வாக்குறுதிகளை அள்ளி வீசி கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சி ஏராளமான வாக்குறுதிகளை மக்கள் மத்தியில் கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக பெண்களுக்கு வருடத்திற்கு 25,000 ரூபாய், அதே மாதிரி 500 ரூபாய்க்கு சிலிண்டர், சாதிவாரி கணக்கெடுப்பு, இப்படி ஒரு நீண்ட பட்டியல் கொடுக்கப்பட்டது. ஆம் ஆத்மி கட்சியும் இதற்கு இணையான வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறார்கள். இதோ இன்றைய தினம் பாஜக கட்சியினுடைய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய ஜேபி நட்டா சில வாக்குறுதிகளை டெல்லி மக்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதில் மிக முக்கியமானது அப்படிங்கிறது, கர்ப்பிணி பெண்களுக்கு மாதந்தோறும் 21,000 ரூபாய் நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் கொடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக பெண்களுக்கு 25,000 ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்ல இருக்கிறார். கேஸ் சிலிண்டர் 500 ரூபாய்க்கு கொடுக்கப்படும் என்று காங்கிரஸ் எப்படி என்ன சொல்லுதோ, ஆம் ஆத்மி என்ன சொல்லுதோ அதே தான் இவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆயுஷ்மான் பாரத் என்று சொல்லக்கூடிய ஒரு மருத்துவ காப்பீட்டு அந்த திட்டத்தில் ஏற்கனவே ஒரு அமௌண்ட் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கூடுதலாக 5 லட்சம் ரூபாய் ஒரு குடும்பத்தில் ஒரு நபருக்கு நீங்கள் மருத்துவ செலவுக்காக நீங்கள் வருடத்திற்கு எடுத்துக்கொள்ளலாம். இந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்படுகிறது அப்படிங்கிற ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கிறது. ஹோலி தீபாவளி காலகட்டங்களில் கேஸ் சிலிண்டர் இலவசமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. 5 ரூபாய்க்கு பல்வேறு இடங்களில் கேண்டீன் நிறுவப்பட்டு வெறுமனே 5 ரூபாய்க்கு சத்தான உணவுகள் டெல்லி மக்களுக்கு வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. கூடுதலாக அங்கே ஆம் ஆத்மி கட்சியும் சரி காங்கிரஸும் சரி இப்போது இங்கே செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய 200 யூனிட் மின்சாரம் உட்பட பல்வேறு இலவச செயல்கள் அதெல்லாம் வந்து பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் நிப்பாட்டிடுவாங்க அப்படின்னு ஆம் ஆத்மி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதற்கும் ஜேபி நட்டா என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இலவச மின்சாரம் போன்ற கடந்த காலங்களில் எந்தெந்த ஆட்சிகள் இங்கே ஆட்சி பொறுப்பில் இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த இலவச வாக்குறுதிகளை எதுவுமே நிப்பாட்ட மாட்டோம், நாங்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் அதையெல்லாம் தொடர்ந்து செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனால் இப்போ என்ன அப்படின்னா டெல்லியில் தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கிறது. எப்படியாவது டெல்லியில் பாஜக வெற்றி பெற்றாக வேண்டும், வெற்றியடைந்தே தீருவோம் என்கிற விதத்தில் அவர்கள் ஆடி அடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அங்கிருக்கக்கூடிய மக்கள் இங்கே என்ன சிந்திக்க வேண்டியது இருக்கிறது? 2014லிருந்து 2024 வரையிலும் பாஜகவினுடைய ஒரு ட்ராக் ரெக்கார்டு அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, மாநிலங்களிலும் சரி மத்தியிலும் சரி.
இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளில் எத்தனை செயல்படுத்தப்பட்டிருக்கப்பட்டிருக்கின்றன, அது ரொம்ப முக்கியமானது இல்லையா? இப்போ மோடி 2014 ஆட்சி பொறுப்பிற்கு வரும்போது இதே போன்ற ஒரு நீண்ட பட்டியல், அதை நம்ம யாருமே மறக்க மாட்டோம், சிறு குழந்தைகள் கூட மறக்க மாட்டாங்க. ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் கருப்பு பணத்தை மீட்டு அக்கௌண்ட்டில் ஒரு இந்திய குடிமகனுடைய அக்கௌண்ட்டில் 15 லட்சம் ரூபா அளவுக்கு வந்துடும், பெட்ரோல் 50 ரூபா கொடுத்துருவோம், டாலருடைய மதிப்பு 50 ரூபாய்க்கு வந்துடும், 2 கோடி பேருக்கு வேலை வந்துடும், விவசாயிகளுக்கு சொல்லவே வேண்டாம், இப்படியெல்லாம் சொல்லி கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், விவசாயிகளில் இன்றைக்கி ஒருத்தர் வந்து தற்கொலை செஞ்சிருக்கிறார் இல்லையா? டெல்லி எல்லையில் விவசாயிகள் எத்தனை நாட்களாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி, ஒரு விவசாயி தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அப்போது டெல்லியில் எப்படியாவது ஆட்சி அதிகாரத்திற்கு வரணும் அப்படிங்கிறது தான் லட்சியமே ஒழிய, டெல்லி மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக இவர்கள் இப்போது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு வடை சுடல் நிகழ்வை நிகழ்த்தி இருக்கிற அதை நம்பி டெல்லி மக்கள் போயிட்டாங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் என்ன நிலைமை நடந்துட்டு இருக்குதோ, குஜராத்தில் என்ன நடந்துட்டு இருக்குதோ, ராஜஸ்தானில் என்ன நடந்துட்டு இருக்குதோ, மற்ற பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் நடந்து கொண்டிருப்பது தான் இங்கேயும் நடக்கும் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மிக முக்கியமான ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சுட்டி காட்டுறேன். சட்ட ஒழுங்கு இன்றைக்கு டெல்லியினுடைய சட்ட ஒழுங்கு யாருடைய கையில் இருக்குது? நமக்கு எல்லாரும் தெரியும், அமித்ஷாவுடைய கையில் இருக்குது. ஆனால் இந்தியாவிலேயே மிக மோசமான சட்ட ஒழுங்கு இருக்கக்கூடிய ஒரு இடங்களில் ஒன்றாக டெல்லி மாற்றப்பட்டிருக்கிறதா இல்லையா? அப்போ இவர்களுடைய நிர்வாகம், அமித்ஷா என்று சொல்லக்கூடிய நபர், மோடின்னு சொல்லக்கூடிய நபர்களுடைய கீழில் இந்தியாவுடைய சட்ட ஒழுங்கு எவ்வளவு சிக்கலாக இருக்கிறது. ஒன்றுமில்லை, அமித்ஷா ஒரு தினத்திற்கு முன்பு ஊடகத்தில் வந்த செய்தி, இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் 7% பேர் போதைப் பொருட்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது எனக்கு மிகப்பெரிய வேதனைக்குரிய விஷயமாக இருக்குன்னு. போதைப் பொருளை யாரப்பா உள்ள விட்றா? இளைஞர்கள் பக்கத்தில் யார் கொண்டு போய் கொடுக்குறா? உன் கையில் தானே கட்டுப்பாடு இருக்குது, உன் கையில் தானே பவர் இருக்குது, நீ புலம்பிக்கிட்டு இருக்கிற. அமித்ஷா அவர்களே, நீங்கள் புலம்புவதில் எந்த விதத்தில் நியாயம்? உங்களுக்கு எதற்காக அதிகாரம் கொடுக்கப்பட்டது? நீங்கள் இருக்கும்போது இப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதானே சொல்லித்தானே ஆட்சி பொறுப்பிற்கு வந்தீங்க. வந்ததற்கு பிறகு 7%, 7%னா 140 கோடி பேரில் 7% இளைஞர்கள்னா எவ்வளவு கோடி பேர், தன்னை கோடி பேர் போதைப் பொருட்கள் பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு அமித்ஷாவே சொல்கிறாரு. அமித்ஷா 7%னா அதனுடைய உண்மையான கணக்கு எவ்வளவு இருக்குங்கிறத நினைக்கும் போது அதிர்ச்சியாக இருக்குது. அப்போ ஒட்டுமொத்தமாக தேர்தல் வாக்குறுதிகள் என்பது தேர்தல் காலங்களில் இவர்களால் சர்வசாதாரணமாக மக்கள் மத்தியில் போய் பொய் பொய்யா பேசுகிறதும் அதன் பிறகு இவங்க கண்டுக்காததும் என்பது தொடர்கதையாக இருக்குது. அதனால் பாஜகவினுடைய இந்த வாக்குறுதிகளை டெல்லி மக்கள் நம்பாமல் இருப்பது அந்த மாநிலத்திற்கு நல்லது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.